பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட ஒரு வழக்கினுடைய விவரம். ஐநூறு கோடி ஊழல் தொடர்பாக வி- விசாரிக்கப்பட்ட சீஷெல்ஸ் குடிமகனுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட லுக் அவுட் சுற்றறிக்கையை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. அது என்னது லுக் அவுட் சுற்றறிக்கை? அதை பற்றி இந்த வீடியோவில் கடைசியாக பார்த்துருவோம். அவருக்கு மனுதாரருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட லுக் அவுட் சுற்றறிக்கையை திரும்ப பெற அதிகாரிகளுக்கு உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. இந்தியாவுடன் நாடுகடத்தல் ஒப்பந்தம் இல்லாததால் அவர் தப்பிச் செல்வதற்கு ஆபத்து ஏற்படும் என்று அது கூறியது. அவருக்கு எதிராக வெளியிடப்பட்ட லுக் அவுட் சுற்றறிக்கையை திரும்ப பெற அதிகாரிகளுக்கு உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுவை நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. நீதிபதி டி. பரத சக்கரவர்த்தி அமர்வு. ஒன்று. மனுதாரர் சீஷெல்ஸ் நாட்டின் குடிமகன், இந்தியாவுடன் நாடுகடத்தல் ஒப்பந்தம் இல்லை. இரண்டு. தாக்கல் செய்யப்பட்ட எதிர் பிரமாண பத்திரம் எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் பயணிக்க அனுமதிக்கப்பட்டால் மனுதாரர் தப்பிச் செல்வதற்கு ஆபத்தாக இருப்பார் என்ற நியாயமான அச்சத்தை வெளிப்படுத்துகிறது. மூன்று. இந்த வழக்கு நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் சம்பந்தப்பட்ட ஒரு கடுமையான குற்றத்தின் விசாரணையை உள்ளடக்கியது மற்றும் நாட்டின் வங்கி அமைப்புக்கு குறிப்பிடத்தக்க தாக்கங்களை கொண்டுள்ளது. இதன் அடிப்படையில் மனுதாரருக்கு எதிராக லுக் அவுட் சுற்றறிக்கையை தொடர்வதில் முதல் பிரதிவாதி சரியானவர். மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் ஏ. அஸ்வின் குமார் ஆஜரானார். பிரதிவாதி சார்பாக மூத்த வழக்கறிஞர் கே. ஸ்ரீனிவாசன் ஆஜரானார். வழக்கின் உண்மைகள். மனுதாரரின் வழக்கு என்னவென்றால், அவர் பிரிட்டிஷ் விர்ஜின் தீவுகளில் இணைக்கப்பட்ட மிஸ்டர் பிராட்கோர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிடெட் என்ற ஒரு நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவராக இருந்தார். மனுதாரரும் மற்றொருவரும் சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் இயக்குநர்களாக பணியாற்றினர். அதே நேரத்தில் ஒரு M S Axel Sunshine Limited A one ஐநூறு கோடிக்கு அதிகமான தொகையை கடன் வாங்கி அதை மனுதாரரும் இயக்குநராக இருந்த எம்எஸ் பிராட்கோர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் லிமிட் நிறுவனத்திற்கு கடத்தியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக விசாரணை நடந்து வருகிறது. அது முடிந்ததும் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் மனுதாரர் இந்தியா திரும்பியதும் அவருக்கு எதிராக ஒரு லுக் அவுட் சுற்றறிக்கையை வெளியிடப்பட்டது. இருப்பினும் அவர் ஒரு குற்றவாளியாக பெயரிடப்படவில்லை.
குற்றம் சாட்டப்பட்டவராக இல்லாவிட்டாலும் அவர் இந்தியாவில் இன்று வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். மேலும் அவர் மீது லுக் அவுட் சுற்றறிக்கை தேவையில்லாமல் நிலுவையில் உள்ளது என்பது அவரது வாதமாக இருந்தது. விசாரணையில் அவர் முறையாக பங்கேற்றார் என்றும் எந்த வகையிலும் எந்த சட்டத்தையும் மீறவில்லை என்றும் மேலும் வாதிடப்பட்டது. மனுதாரர் நிபந்தனையை கடைபிடித்து முன்பு மூன்று முறை வெளிநாடு சென்று திரும்பியுள்ளார் என்றும் அதன் பிறகு சுற்றறிக்கை அவருக்கு எதிராக நிலுவையில் உள்ளது என்றும் வழக்கறிஞர் வலியுறுத்தினார். வெளிநாட்டவராக இருந்தாலும் மனுதாரருக்கு வெளிநாடு செல்ல உரிமை உண்டு என்றும் அந்த உரிமையை குறைக்க முடியாது என்று வாதிடப்பட்டது. லுக் அவுட் சுற்றறிக்கையை பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது என்றும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி ஒன்றின் கீழ் மனுதாரரின் வாழ்க்கை உரிமையையும் இது பாதிக்கிறது என்று மேலும் வாதிடப்பட்டது. விசாரணையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாத போதும் அவர் ஒத்துழைக்க எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்ட போதும் மனுதாரரை காலவரையின்றி காத்திருக்க முடியாது என்று வாதிடப்பட்டது. நீதிமன்றத்தால் நியாயப்படுத்துதல். குற்றம் சாட்டப்பட்டவர் மீது வழக்கு தொடரப்பட்டு சட்ட அமலாக்க நிறுவனத்தை எதிர்கொண்டு நீதிமன்றத்தில் ஆஜரான பிறகு அதன் பிறகு கண்காணிப்பு சுற்றறிக்கை தொடர வேண்டிய அவசியமில்லை என்பது வழக்கமான கொள்கை என்று நீதிமன்றம் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது. இருப்பினும் வழக்கின் விசித்திரமான சூழ்நிலைகளை சுட்டிக்காட்டி மனுதாரருக்கு எதிராக கண்காணிப்பு சுற்றறிக்கையை தொடர அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் அனுமதித்தது. இருப்பினும் காலதாமதத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று விசாரணை காலவரையின்றி நிலுவையில் இருக்க முடியாது என்றும் இந்திய அரசியலமைப்பின் இருபத்தி ஒன்றாவது பிரிவின் கீழ் மனுதாரரின் வாழ்க்கை உரிமையை மீறும் வகையில் நியாயமான காலத்திற்கு மேல் விசாரணையை நீடிக்கக்கூடாது என்றும் அது குறிப்பிட்டது. இந்த விஷயத்தின் சிக்கலான தன்மை மற்றும் ஒரு நிறுவனம் சம்பந்தப்பட்ட முந்தைய கடன் பரிவர்த்தனை விசாரிக்கப்பட்டது. இது பல குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுடன் மேலும் விசாரணைகளுக்கு வழிவகுத்தது என்று முதல் பிரதிவாதி வழங்கிய விளக்கத்தையும் கருத்தில் கொண்டு இதுவரை விசாரணையை தொடர்வது நியாயப்படுத்தப்படலாம். எனவே குற்றவியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவராக கூட பெயரிடாமல் மனுதாரர் காலவரையின்றி இந்தியாவில் தங்கியிருக்க வேண்டிய அவசியமில்லை. மனுதாரர் ஒரு வெளிநாட்டு நாட்டவர் என்பதால் அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவராக பெயரிடப்பட்டவுடன் பொருத்தமான விதிகள் பொருந்தும். இருப்பினும் விசாரணை ஒரு நியாயமான காலக்கெடுவிற்குள் முடிக்கப்பட வேண்டும். மனுதாரருக்கு எதிராக எந்த வழக்கு நிறுவப்படவில்லை என்றால் முதல் பிரதிவாதி லுக் அவுட் சுற்றறிக்கையை ரத்து செய்ய வேண்டும். ஏதேனும் குற்றம் நிரூபிக்கப்பட்டு மனுதாரர் குற்றம் சாட்டப்பட்டவராக சேர்க்கப்பட்டால் அவர் விசாரணையை எதிர்கொள்ள வேண்டும். இதன்போது சுற்றறிக்கையை நிலுவையில் வைத்திருப்பது நியாயமாக இருக்கும்.
இன்றிலிருந்து ஒரு வருடத்திற்குள் விசாரணையை முடிக்கப்படாவிட்டால் லுக் அவுட் சுற்றறிக்கையை ரத்து செய்ய மனுதாரர் அதே கோரிக்கையுடன் இந்த நீதிமன்றத்தை அணுகலாம். இந்த விஷயம் நீண்ட காலமாக நிலுவையில் இருப்பதால் விசாரணையை முன்னுரிமைப்படுத்தி முடிப்பது அதிகாரிகளின் பொறுப்பாகும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. அதன்படி மனுதாரரின் பயணத்திற்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகளுடன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. காரண தலைப்பு: கார்த்திக் பார்த்திபன் விஎஸ் காவல் கண்காணிப்பாளர். இந்த வழக்கில் மேலே காணப்பட்டுள்ள லுக் அவுட் என்றால் என்ன? ஊழல் வழக்குகளில் குற்றவாளிகள் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதை தடுக்க லுக் அவுட் சுற்றறிக்கை வெளியிடப்படுகிறது. இது ஒரு அறிவிப்பு ஆகும். இது விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களில் உள்ள குடியேற்ற சோதனை சாவடிகளுக்கு அனுப்பப்படும். இதன் மூலம் சம்பந்தப்பட்ட நபர் நாட்டிற்குள் நுழைவதையோ அல்லது வெளியேறுவதையோ தடுக்க முடியும். லுக் அவுட் சுற்றறிக்கை என்றால் என்ன? இது ஒரு சட்ட அமலாக்க கருவி. இதன் மூலம் ஒரு நபர் தலைமறைவாகாமல் இருக்கவும் சட்ட அமலாக்க அதிகாரிகளால் கண்காணிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக நிதி மோசடி, ஊழல் போன்ற குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதை தடுக்க இந்த சுற்றறிக்கை பயன்படுத்தப்படுகிறது. இது பொதுவாக விமான நிலையங்கள், துறைமுகங்கள் மற்றும் எல்லை சோதனை சாவடிகளில் பயன்படுத்தப்படுகிறது. குற்றவாளிகளை அடையாளம் காணவும் அவர்கள் நாட்டிற்குள் நுழைவதையோ அல்லது வெளியேறுவதையோ தடுக்கவும் இந்த சுற்றறிக்கை உதவுகிறது. லுக் அவுட் சுற்றறிக்கைக்கான காரணங்கள்: ஒருவர் ஒரு குற்றத்தில் ஈடுபட்டிருந்தால் அல்லது குற்றம் சாட்டப்பட்டிருந்தால் அவர் வெளிநாடு செல்வதை தடுக்க இந்த சுற்றறிக்கை வெளியிடப்படலாம். ஒருவர் மீது சட்ட அமலாக்க அமைப்புகள் விசாரணை நடத்தி வரும்பொழுது அவர் நாட்டை விட்டு வெளியேறாமல் இருக்கவும் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்படலாம். லுக் அவுட் சுற்றறிக்கை தொடர்பான விஷயங்களில் என்ன செய்ய வேண்டும்? உங்களிடம் லுக் அவுட் சுற்றறிக்கை இருப்பதால் நீங்கள் சந்தேகித்தால் உடனடியாக ஒரு சட்ட ஆலோசகரை அணுகுவது நல்லது. உங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தவறானவை என்று நீங்கள் நம்பினால் அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்கவும், நீதிமன்றத்தில் உங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்துரைக்கவும், இந்த சுற்றறிக்கையை நீக்குவதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுக்கவும் உங்களுக்கு உரிமை உண்டு. ஊழல் தடுப்பு மற்றும் தகவல் அறியும் உரிமைச் சட்டம். ஊழலை தடுப்பதற்கு தகவல் அறியும் உரிமை உறுதி செய்வதற்கும் இந்தியாவில் சட்டங்கள் உள்ளன. ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து ஆகியவை முக்கியமான சட்டங்களாகும். இந்த சட்டங்கள் மூலம் ஊழலை தடுக்கவும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யவும் முடியும். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. அனைவருக்கும் நன்றி. மேற்கொண்டு வீடியோ பார்க்கும் நமது தோழர்கள் லைக், சப்ஸ்கிரைபர் செய்யலாம், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.